வணக்கம், இது கிரைம் டைம். நான் பாலவேல் சக்கரவர்த்தி. நெல்லையில் நான்கு வயது சிறுவனுக்கு கழுத்தில் இருந்த கட்டியை அகற்றுவதற்கு அளிக்கப்பட்ட சிகிச்சையின் போது சிறுவன் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சிறுவனுக்கு லேப் டெக்னீஷியன் ஊசி போட்டதாக பெற்றோர் கூறுவது உண்மையா? சிறுவனின் மரணத்திற்கு காரணம் என்ன?
தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அடுத்த மலையடிப்பட்டியைச் சேர்ந்தவர் மகேந்திரன். இவரது மகன் பொன்மாறன். நான்கு வயதேயான பொன்மாறனுக்கு கழுத்தில் திடீரென ஒரு கட்டி வந்துள்ளது. சில நாட்களில் சரியாகிவிடும் என பெற்றோர் நினைத்திருந்த நிலையில் கட்டி பெரிதாக வளர்ந்துள்ளது. கட்டியால் ஏற்பட்ட வலியால் சிறுவன் துடிக்க நெல்லை அரசு மருத்துவமனைக்கு சிறுவனை அழைத்துச் சென்றுள்ளனர். சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட சிறுவனுக்கு நேற்று இரவு அரசு மருத்துவமனையிலேயே ஸ்கேன் பரிசோதனை செய்துள்ளனர். ஸ்கேன் எடுப்பதற்கு முன்பாக சிறுவனுக்கு லேப் டெக்னீஷியன் ஒருவர் ஊசி போட்டதாக பெற்றோர் தரப்பில் கூறப்படுகிறது. ஊசி போட்ட சிறிது நேரத்திலேயே சிறுவன் பொன்மாறன் பரிதாபமாக உயிரிழந்து விட்டார். இதனை அறிந்த சிறுவனின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி முதல்வர் அறை முன்பு திடீரென போராட்டத்தில் ஈடுபட்டனர். சிறுவனின் மரணத்திற்கு அவர்கள் கண்ணீருடன் நீதி கேட்டு போராடியது பார்ப்போரை கலங்கச் செய்தது. தவறான சிகிச்சை அளிக்கப்பட்டதே மகனின் மரணத்திற்கு காரணம் என்று பெற்றோர் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த நிலையில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். சிறுவனின் மரணம் தொடர்பாக உரிய விசாரணை நடத்தி நீதி கிடைக்க நடவடிக்கை எடுப்பதாக போலீசார் தெரிவித்ததை அடுத்து அவர்கள் போராட்டத்தை கைவிட்டுள்ளனர். இந்த விவகாரத்தில் சந்தேக மரணம் என்ற பிரிவின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்து நெல்லை மருத்துவக் கல்லூரி காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சிறுவனின் உடல் உடற்கூராய்வு செய்யப்பட்ட பின்னர் மரணத்திற்கான காரணம் தெரியவரும் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். டாக்டர் இல்லாமல் லேப் டெக்னீஷியன் ஒருவர் ஊசி போட்டதாக கூறப்படுவது உண்மையா? லேப் டெக்னீஷியன் போட்டதாக கூறப்படும் ஊசி எந்த வகையைச் சேர்ந்தது? எந்த அளவிற்கு ஊசி போடப்பட்டது என்பது குறித்தும் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். கழுத்தில் இருந்த கட்டியை அகற்றுவதற்காக நான்கு வயது சிறுவனுக்கு அளிக்கப்பட்ட சிகிச்சை அவரது உயிரையே பறித்த சம்பவம் அனைவரையும் அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது.
ஸ்கேன் எடுக்க வந்தது வந்து ஊசி போட்டது வந்து முறையான டாக்டர், படிச்சு வந்த டாக்டரும் கிடையாது, ஒரு கம்பவுண்டரும் கிடையாது. ஏதோ ட்ரைனிங் பையனை வச்சு ஊசி போட சொல்லியிருக்காங்க. இந்த நிர்வாகத்துல எப்படி ஊசி போடலாம்? அதை வச்சு இந்த நிர்வாகம் இவ்வளவு பெரிய ஆஸ்பத்திரியில ஒரு ஊசி போடுறதுக்கு ஆள் கிடையாதா?
ஆனா இது அந்த பையன் வலிக்கு அப்படின்னு சொன்ன உடனே இவங்க இன்னும் போர்ஸ் பண்ணி அமைக்கிருக்கிறாப்புல. அமுக்கு அந்த முழு முழு மருந்து செலுத்துதான் அந்த பையன் சாவுக்கு காரணம். இப்ப அந்த பையன் வந்து ஊசி போட்ட உடனே இறந்துட்டான். இது வந்து மருத்துவர்களுக்கும் தெரியும், போலீஸ்காரங்களுக்கும் தெரியும்.
சிறுவனுக்கு ஏற்பட்ட அலர்ஜியால் உயிரிழப்பு ஏற்பட்டு இருக்கலாம் என்று நெல்லை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் கண்காணிப்பாளர் சுப்பிரமணியன் தெரிவித்திருக்கிறார். கழுத்தில் கட்டியுடன் சிறுவன் வந்ததால் புற்றுநோயாக இருக்கலாம் என்ற சந்தேகத்தில் அதற்கான மருத்துவ பரிசோதனைகள் செய்யப்பட்டுள்ளன. இதற்கான சோதனைகள் ஆய்வக பணியாளர்கள் மூலமாகவே மேற்கொள்ளப்படும். சிறுவனுக்கு ஆய்வக பரிசோதனை மேற்கொள்ளப்பட்ட போது பக்கத்து அறையில் மருத்துவர் இருந்துள்ளார். இது போன்ற சோதனைகள் மேற்கொள்ளப்படும் போது ஒரு சிலருக்கு அலர்ஜி ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது. சிறுவனுக்கும் அலர்ஜி ஏற்பட்டு இருக்கலாம் என்று மருத்துவ கண்காணிப்பாளர் சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். மருத்துவ பரிசோதனையின் போது மயக்கமடைந்த சிறுவனுக்கு உடனடியாக அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. ஆனாலும் சிகிச்சை பலனின்றி சிறுவன் இறந்துவிட்டதாக மருத்துவ கண்காணிப்பாளர் சுப்பிரமணியன் தெரிவித்திருக்கிறார்.